சார், இன்றைய முதல் செய்தியாக தாது மணல் கொள்ளை சட்டவிரோதமாக கடத்திய நிர்வாகத்திடமிருந்து 5,832 கோடியை வசூலிக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பிரேசில், துருக்கி இதற்கு பிறகு அதிகமாக தோரியம், மோனோசைட் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்தியா இருக்குது. அது குறிப்பாக இந்தியாவில் தமிழகத்தில் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதியில் கடலோர பகுதிகளில் இது அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ரேர் மினரல்ஸ் அப்படிங்கிறாங்க. இந்த ரேர் மினரல்ஸை 2000-லிருந்து 2016 வரை அதிக அளவிலே சட்டத்திற்கு புறம்பாக டன் கணக்கில் ஏற்றி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருக்காங்க, கடத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி VV minerals, Transworld garnet, beach minerals, industrial minerals போன்ற கம்பெனிகள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது குறித்து 2015 தஞ்சாவூரை சேர்ந்த விக்டர் ராஜமாணிக்கம் அப்படிங்கிறவர் பொதுநலம் வழக்கு போடுகிறார் உயர்நீதிமன்றத்தில். அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு தொடர்ந்து நடைபெறுது. 2013 இது போன்று ரேர் மினரல்ஸ் கடத்தப்படுவது, எடுக்கப்படுவதற்கு தடை விதிக்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்பும் அதற்கு பின்புமே கூட சட்டவிரோதமாக இந்த மணலை கடத்திய இந்த நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களினால் தமிழக அரசுக்கு, மத்திய அரசுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னது மாதிரி 5000 சொச்சம் கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து இழப்பீடாக திரும்ப அந்த கம்பெனிகள் கொடுக்கணும். இந்த கம்பெனிகள் கொடுப்பதற்கு இந்த நிர்வாக அதிகாரிகள், இந்த வழக்கில் குறிப்பாக சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சுங்கத்துறை கூட்டாக விசாரணையை தொடங்க வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. உயர்நீதிமன்றத்தின் சார்பாக அமிக்கஸ் கூரியாக வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களை நியமிச்சிருந்தாங்க. அவர் கிட்டத்தட்ட இது வரைக்கும் நான் வந்து ஒரு 5 ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கேன், இதை மத்திய மாநில அரசுகள் ஏற்றுக்கொண்டுள்ளன அப்படின்னு இருக்காங்க. இதில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா ஹைலைட்டு, 234 ஹெக்டேர் பரப்பு, இதிலிருந்து பார்த்தீங்கன்னா 1.01 கோடி டன் தாது மணலை எடுத்திருக்காங்க. எப்படி இயற்கையே எப்படி கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. இதில் 1.50 கோடி வந்து மத்திய அரசிடம் இது வந்து கடத்திட்டு போகிறப்ப அதை பிடிச்சி மத்திய அரசிடம் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந்த மத்திய அரசு அதை வந்து ஒரு இதில் பாதுகாப்பாக வைத்திருக்கிற இடத்துல இருந்து அந்த இடத்துலேருந்தே இந்த ப்ரைவேட் கம்பெனிஸு கடத்திட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான்.
அந்த வழக்கு இப்பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 4 வாரங்களுக்குள் நீங்கள் வந்து அதுக்கான ரிப்போர்ட் சொல்லி உயர்நீதிமன்றம் என்னென்ன உத்தரவு போட்டிருக்குதோ அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பொழுது இந்த தாது மணல் இது வந்து 2016க்கு முன்பு நடந்திருந்தாலும் இப்போதும் அது போன்ற கனிம வள கொள்ளை தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி பகுதியிலிருந்தும் கன்னியாகுமரி பகுதியிலிருந்தும், கன்னியாகுமரியில் சித்திரங்கோடு அந்த மலையே காணும் அப்படிங்கிறாங்க. திருநெல்வேலி இந்த பக்கம் செங்கோட்டை வழியாக கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது. அதே போல் கன்னியாகுமரி வழியாகவும் வண்டி வண்டியாக டாரஸ் லாரியாக தினமும் போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. மலையே காணும் அப்படிங்கிறாங்க. எல்லாம் கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது. இதை தடுத்த போலீஸ் அதிகாரிகள் மாற்றப்படுகிறார்கள். 2-3 போலீஸ் அதிகாரிகள் வந்து தென்காசி பகுதியை சார்ந்தவர்கள் நாங்கள் ரிசைன் பண்ணுறோம், நாங்கள் கேஸ் புக் பண்ணிட்டு வரோம், ஆனால் பக்கத்திலே இப்போ மற்ற அதிகாரிகள் அதை விடுவிக்கக்கூடிய அந்த வேலையை பார்க்குறோம், என்னால் நீங்கள் நிம்மதியாக வேலை பார்க்க முடியல, நேர்மையாக இருந்தால் ஏன் உயிருக்கே உத்தரவாதம் இல்லாமல் போயிடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி டிஐஜிக்கு அவங்க ராஜினாமா கடிதங்களை அனுப்பக்கூடிய அந்த விஷயங்களையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே நேரத்தில் இப்போ இந்த வழக்கு போயிட்டுருக்கு. இப்பொழுதும் பல கனிம வள கொள்ளை சம்பந்தமாக பல வழக்குகள் இருக்குது. இப்போ பார்த்தோம், புதுக்கோட்டையில் வந்து இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து அது சம்பந்தமாக கேள்வி எழுப்பிய அந்த பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் வெளிக்கொண்டு வந்த ஜகபர் அலிங்கிற சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு ஒரு புரியாத புதிராக என்ன இருக்குன்னா, இதே கன்னியாகுமரி பகுதியில் மணவாளக்குறிச்சிங்கிற படத்தில் மத்திய அரசுடைய நிறுவனம் இருக்குது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன் ரேர் எர்த்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்க வந்து ஒரு ரேர் மினரல்ஸை எடுக்கிறாங்க. அது வந்து கவர்மெண்ட்டு தான் எடுக்குது, தனியார் இல்லை. எடுத்து அதில் வந்து பல உலோகங்கள், முக்கியமான உலோகங்கள், ரொம்ப வெயிட்லெஸ்ஸு, அதே நேரத்தில் ரொம்ப வலிமையான உலோகமாக, அதாவது டைட்டானியம்னு சொல்லுவோம், ஏரோப்ளேனில் இருக்கக்கூடிய அந்த பாடி, அதே போல் ஆக்சிடென்ட் ஆனால் உள்ள பிளேட்ஸ், இதெல்லாம் நெயில் இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் அந்த உலோகங்கள். அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி இருக்காது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து வெயிட்டாக இருக்கும், ஆனால் இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஆனால் வலிமையாக இருக்கும். இந்த டைட்டானியம் சம்பந்தமாக அந்த உலோகத்தில் பெரிய அளவு ஆராய்ச்சி பண்ணவர் வந்து நம்முடைய மறைந்த குடியரசுத் தலைவராக இருந்த பாரத ரத்னா APJ Abdul Kalam அவர்கள். குறிப்பாக அவர் வந்து இந்த வாக்கிங் ஸ்டிக்கு, அதே மாதிரி செயற்கை கால்கள் இது பண்ணுறதுல இந்த டைட்டானியம் பயன்படுத்துவது குறித்து மிகப்பெரிய அளவிலே ஆராய்ச்சி பண்ணார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டைட்டானியம்லாம் இந்த ரேரஸ்ட் மினரல்லேருந்து தான் செய்கிறாங்க. இதை எடுப்பதற்கு மத்திய அரசு நிறுவனம் முயற்சி செய்த போது அதற்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ பாதிரிகளுடைய தூண்டுதலில் பலர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் இந்த பிரைவேட்ஸ் கம்பெனிஸ் இவ்வளவு டன் கணக்கில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியிலேருந்துலாம் எடுத்துட்டு போயிருக்காங்களா, அப்ப என்ன பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது. இப்போ இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையிலையும் ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு இது பண்றாங்க. ஏற்கனவே வேறு சில வழக்குகளும் இருக்கிறது இங்கே கனிம வளம் சம்பந்தமாக. இதையெல்லாம் முடிச்சு போடுறாங்க சில பேர் ஊடகங்கள்ல. நம்ம அப்படி அதை சேர்த்து பார்க்க முடியுதான்னு தெரியல. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியில எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத சேர்த்து பார்க்கும் பொழுது இங்கு இயற்கை வளம் சுரண்டப்படுகிறது, கண்ணுக்கு நேராக திருடப்படுகிறது. இவங்க தான் சொன்னாங்க 11 மணிக்கு ஆட்சிக்கு வந்தால் 11:05லேருந்து மணல் கடத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சியில அதை எதிர்த்து கேள்வி கேட்பவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். முறப்ப நாட்டில் வந்து ஒரு விஏஓவே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதுபோல பல சமூக ஆர்வலர்கள், அதே போல ஊடகங்கள் சார்பிலாக ரிப்போர்ட்டர்ஸ் யாராவது கேட்க போனால் அவர்கள் மீது தாக்குதல், இப்படி தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் சூடியல் போராளிகள் அப்படின்னு சென்ற ஆட்சியிலெல்லாம் முண்டாசை தட்டிக்கிட்டு தோலை தட்டிக்கிட்டு கிளம்புனவங்க இப்பொழுது வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் யோசித்து பார்க்கும் பொழுது இந்த திராவிட மாடல் அரசு அவர்கள் எதிர்ப்பவர்களையும் கேள்வி கேட்பவர்களையும் எப்படி வந்து அடக்கி வச்சிருக்காங்க. இதற்கு மத்தியிலே அறப்போர் இயக்கம் போன்றவர்கள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி கொண்டே இருக்கிறார்கள் இந்த அரசின் மீது. சென்ற ஆட்சியிலே நடந்த விஷயமாக இது இருந்தாலும் இந்த ஆட்சியிலும் இது போன்ற கனிம வள கொள்ளை நடக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.